வணக்கம், நான் கனிமார்த்தாண்டன். திருமணத்திற்காக எத்தனையோ பரிகாரங்கள் செய்தும் திருமணம் இன்னும் நடக்கவில்லை. என்ன தோஷ பரிகாரம் செய்தால் திருமண வாழ்க்கை இனிதாக, எளிதாக, விரைவாக அமையும்? திருமணமாகாத ஆண் பெண் இவர்களுக்கு திருமண வாழ்க்கை தடையாக இருக்கின்ற களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம், பெண் சாபம், இந்த நான்கு விஷயங்களால் யாருக்கு திருமண வாழ்க்கை தள்ளி போகின்றதோ, சிறப்பான பரிகார பூஜை நடக்கின்ற இந்த திருத்தலத்திற்கு வந்தால் தொண்ணூறு நாட்கள், அதாவது மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதங்களுக்குள்ளாக திருமண வாழ்க்கை நிச்சயமாக கைகூடும் என்ற ஐதீகமும் இருக்கின்றது. பலருக்கு திருமண வாழ்க்கை தந்த தலமாகவும் இந்த கோவில் இருக்கின்றது. அதை பற்றி தான் இந்த பதிவில் நீங்கள் முழுமையாக பார்க்க போகின்றீர்கள். திருமண வாழ்க்கையில் மிகப்பெரிய தடையாக இருப்பது செவ்வாய் தோஷம், களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம். இந்த மூன்று தோஷங்களும் யாருக்கு மிகவும் வீரியமாக இருக்கின்றதோ அவர்களுடைய திருமண வாழ்க்கை என்பது சற்று தாமதமாகும். ஆண்களை பொறுத்தவரையில் களத்திர தோஷம் மற்றும் இருதார தோஷம் உள்ள ஆண்களுக்கு பெண் கிடைப்பது மிகவும் அரிது. அப்படி பெண் கிடைத்தாலும் திருமணத்திற்கு முன்பாக இந்த களத்திர தோஷம், இருதார தோஷம் உள்ளவர்களுக்கு அந்த திருமண மேடையில் ஒரு வாழை மரத்தை வைத்து அதற்கு தாலி கட்டி அதுக்கப்புறம் அதை வெட்டிடுவாங்க. இதையும் நீங்கள் சில சடங்குகளில் பார்த்திருப்பீர்கள். இந்த வாழை மர பரிகார பூஜை ஒரு கோவிலில் திருமண தடையை போக்குவதற்குரிய பரிகாரமாக செயல்படுகிறது. இந்த கோவில் திருச்சியில் உள்ள மணச்சநல்லூர் என்ற இடத்தில் இருக்கின்ற திருப்பைஞ்சீலி என்ற திருக்கோவில் இந்த பரிகார முறை இன்றும் நடைமுறையில் உள்ளது. இந்த கோவிலில் எழுந்தருளிருக்கின்ற வாழை மரங்கள் கல்வாழை என்ற வகையை சார்ந்தவை. இதில் வருகின்ற வாழைப்பழங்கள் மனிதர் உண்பதற்கான வாழைப்பழங்கள் இல்லை. இது இறைவனுக்காக விசேஷமான படைக்கப்பட்ட கல்வாழை. இந்த வாழை மரங்கள் யார், என்ன வரம் யாரிடம் வாங்கியிருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த கோவில் மூலம் அமையும் என்பதை நீங்களும் தெரிந்து கொள்வீர்கள். ஒரு காலத்தில் சிவனை நோக்கி பார்வதி தவம் மேற்கொள்கின்றாள்.
அப்படி தவத்தை மேற்கொள்கின்ற பொழுது அவளுக்கு நிழல் தேவைப்படுகிறது. நிழலாக இந்த இடத்தில், இந்த திருப்பைஞ்சீலில் எந்த விதமான மரங்களும் நிழலை தருகின்ற எந்த விஷயங்களும் அவளுக்கு இல்லை. தன் தவத்திற்காக தேவ கன்னிகளை இங்கு வந்து தனக்கு மரமாக இருக்கும்படி ஆணை செய்கின்றாள் தேவி. அவர்களும் தேவிக்கு நிழலாக இருந்து பணிவிடை செய்கின்றார்கள். அந்த பணிவிடையில் மகிழ்ந்த பார்வதி தேவி தனக்கு நிழலாக இருந்த இந்த வாழை மரங்களை உங்களுக்கு தேவையான வரங்களை கேளுங்கள் என்று சொல்கின்றாள். தேவிக்கு பணிவிடை செய்த இந்த தேவ கன்னிகள் சப்த கன்னியர். இந்த சப்த கன்னியரும் தங்களுக்கு திருமண வயது வருகின்ற பொழுது பொருத்தமான ஒரு திருமண வரன் விரைவாக அமைய வேண்டும் என்று பார்வதி தேவியிடம் வரம் கேட்கின்றார்கள். இந்த சப்த கன்னியரும் பார்வதியிடம் வரம் கேட்கின்றார்கள். அதற்கு மகிழ்ந்து போன தேவி அவர்களுக்கு திருமண வாழ்க்கை உரிய காலத்தில் உரிய நேரத்தில் உரியவருடன் உங்களுக்கு திருமண வாழ்க்கை இனிதாக அமையும் என்று வரம் தந்த இடம்தான் இந்த திருப்பைஞ்சீலி. இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பரிகார பூஜை நடக்கின்றது. கல் வாழைக்கு மஞ்சள் காப்பு கட்டுகின்ற சடங்கு பூஜை, பரிகார பூஜை இந்த கோவிலில் வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கின்றது. ஆண்களை பொறுத்தவரையில் வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகார பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு. வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிரனின் தினமாகும். சுக்கிரன் மனைவியை குறிக்கும் கிரகமாகும். ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் என்பது களத்திரஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் நிற்பதும் இருதாரம் தோஷத்தை தரக்கூடிய கிரகங்கள் ஏழாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்திலும் அதிகமாக நிற்பதும் ஒரு ஆணுக்கு திருமண வாழ்க்கையை பாதிக்கும். களத்திரக்காரகன் சுக்கிரன். களத்திரக்காரனே ஏழாம் இடத்தில் நிற்பது காரக பாவ நாஸ்தி. திருமண வாழ்க்கை எளிதாக அமையவே அமையாது. சுக்கிரன் நீசமானாலும் ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை அமையாது. ஆண்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடன் பாவ கிரகங்கள் சேர்ந்து இருப்பதும் திருமண தடை. சுக்கிரனை மனைவியை குறிக்கின்ற கிரகம். திருமண வாழ்க்கை என்பது ஏழாம் இடம். அதற்குரிய அதிபதியாக சுக்கிரனே இருப்பதால் வெள்ளிக்கிழமையில் ஆண்கள் இந்த விசேஷமான பரிகார பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் உத்தமமான ஒரு பலனை தரும்.
எந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவிழந்து இருப்பதும் ஏழு மற்றும் எட்டாம் இடத்தில் சுக்கிரனால் தோஷம் ஏற்பட்டு உள்ளதோ அந்த பெண்களும் வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகார பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் விசேஷமான ஒரு பலனாகும். தோஷ நிவர்த்தி தரும் மற்றும் செவ்வாய் தோஷம். செவ்வாய் தோஷம் அதிகமுள்ள ஒரு ஆணுக்கு திருமணம் தடைப்படும். அப்படிப்பட்டவர்களுக்கும் வெள்ளிக்கிழமையில் செய்கின்ற பொழுது திருமண வாழ்க்கை விரைவாக அமையும். இந்த கோவிலில் ஆண்களுக்கு மட்டும்தான் பரிகார பூஜையா என்பதில்லை, பெண்களுக்கும் உண்டு. பெண்களுக்கு எட்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் நிற்பதும் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தில் பாவ கிரகங்கள் இருப்பதும் அந்த பெண்ணிற்கு திருமண வாழ்க்கை எளிதாக அமையாது. எட்டாம் இடத்தில் யாருக்கெல்லாம் பாவ கிரகங்கள் உள்ளதோ அந்த பெண்ணிற்கு மாங்கல்ய தோஷம், மாங்கல்யம் நிலைக்காது. பெண்களுக்கு மட்டுமே பார்க்கப்படுகின்ற இந்த மாங்கல்ய தோஷத்திற்கு பொட்டு தாலி கட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். பொட்டு தாலி என்றால் தங்கத்தில் சிறிய அளவில் தாலி மாதிரி செய்து அதை கோவில் உண்டியலில் சேர்க்க வேண்டும். சில பெண்களுக்கு மறு தாலி கட்ட வேண்டும் என்ற ஒரு தோஷத்தையும் ஜோதிடர்கள் கணித்திருப்பார்கள். இது நீங்கள் ஜாதகம் பார்க்கின்ற பொழுதுதான் தெரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் எட்டாம் இடத்தில் யாருக்கெல்லாம் பாவ கிரகங்கள் உள்ள பெண் ஜாதகியாக இருந்தால் இந்த கோவிலில் நடைபெறுகின்ற இந்த வாழை மர பரிகார பூஜையை நீங்களும் கலந்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகார பூஜையில் கலந்து கொள்வது மிகவும் சிறப்பு. முக்கியமாக இதனுடைய நேரம் பார்த்திங்கன்னா காத்தால எட்டரை மணிலேருந்து மதியம் பன்னிரெண்டு மணி வரை இந்த வாழை மர பரிகார பூஜை செய்வார்கள். மாலை என்றால் நாலரை மணிலேருந்து ஐந்தரை மணி வரைக்கும் கூட இந்த பரிகார பூஜை உண்டு. இந்த பரிகார பூஜையை காத்தால செய்கிறது ரொம்ப விசேஷம். கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே நம்ம வந்து காத்தால தான் முகூர்த்த நேரம் வைப்பாங்க. அதனால் காத்தால ஒரு பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகார பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்குரிய சரியான பொருத்தமான வரன் உங்களுக்கு நிச்சயமாக வரும். இந்த பரிகார பூஜையை முடித்த பிறகு நேராக உங்களுடைய வீட்டிற்கு செல்லுங்கள். வேறு கோவில்களுக்கோ அல்லது வேறு இடங்களில் போய் தங்குவதோ கூடாது. பரிகார பூஜையை முடித்த பிறகு அதனுடைய முழு பலன்களையும் உங்களுடைய வீட்டிற்கு எடுத்து செல்லுங்கள்.
வீட்டிற்கு வந்த பிறகு கோவிலில் தந்திருக்கின்ற இந்த விபூதி குங்குமம் இதை நீங்கள் நெற்றியில் வைத்து கொள்ள வேண்டும். தினமும் எவ்வளவு விபூதி குங்குமம் தந்திருக்கின்றார்களோ அதை முழுவதுமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படி தினமும் நீங்கள் வைத்து கொள்கின்ற பொழுது உங்களுக்கு உரிய அன்பான வரன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும், விரைவாகவும் கிடைக்கும். இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்த ஒரு மூன்று மாதத்திலிருந்து ஆறு மாதத்திற்குள் உங்களுக்கு திருமண வாழ்க்கை கைகூடும். இதுதான் இந்த கோவிலுடைய ஐதீகம். உங்களுக்கு திருமண வாழ்க்கைக்குரிய ஒரு காலம் வந்துவிட்டது. அப்படி இருந்தால்தான் இந்த கோவிலுக்கே நீங்கள் செல்ல முடியும். திருமண பத்திரிகை அடித்தவுடன் இந்த கோவிலினுடைய விலாசத்திற்கு நீங்கள் எங்கிருந்தாலும் ஒரு பத்திரிகையை மறக்காமல் அனுப்பிவிடுங்கள். இது மிகவும் முக்கியமான ஒரு சாஸ்திரம். நிறைய பேர் இந்த கோயிலுக்கு போயிட்டு கல்யாணம் நிச்சயமானதுக்கப்புறம் இந்த சாமியை மறந்துடுறாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா திருமண வாழ்க்கை உங்களுக்கு கை கூடிவிடும். நீங்கள் பத்திரிகை அடித்த பிறகு மறக்காமல் இந்த கோவிலினுடைய விலாசத்திற்கு ஒரு பத்திரிகையை ஞாபகமாக அனுப்பிவிடுங்கள். அவர்களும் கோவிலில் உங்களுடைய பத்திரிகை வைத்து அர்ச்சனை செய்து உங்களுக்கு பிரசாதமாக மஞ்சள் குங்குமம் அனுப்பி வைப்பார்கள். இது நடைமுறையில் இருக்கின்ற வழக்கம். இந்த வழக்கத்தையும் நீங்கள் மறக்காமல் செய்ய வேண்டும். வாழை மர பரிகாரம் என்பது ஆண் பெண் இருவருக்குமே உரிய ஒரு பரிகாரம். நடைமுறையில் சில ஜோதிடர்கள் இந்த வாழை மரத்தை வெட்டுவதான் தார தோஷத்திற்கு ஏற்ற பரிகாரம் என்று சொன்னாலும், வாழையடி வாழையாக வளருகின்ற இந்த தமிழ் சமுதாயம் வாழை மரங்களை வெட்டுவது ஒரு பரிகாரமாக இருக்காது. வாழை மரங்களுக்கு செய்ய வேண்டிய சிறப்பான பரிகாரம் இந்த கோவிலில் இருக்கின்றது. நடைமுறையில் உள்ள இந்த பரிகார பூஜையை நீங்களும் செய்யுங்கள். சப்த கன்னியரே வாழை மரங்களாக இந்த கோவிலில் இருப்பதால் உங்களுக்கு பெண் சாபம் இருந்தாலும் அந்த சாபத்தினால் திருமண வாழ்க்கையில் தடை இருந்தாலும் போக்குகின்ற தேவியர் தான் சப்த கன்னியர். அவர்களே இந்த கோவிலில் தலவிருட்சமாக கல்வாழையாக இருப்பது மிகவும் சிறப்பு. எப்படிப்பட்ட தோஷமாக இருந்தாலும் இந்த சப்த கன்னியருடைய அருளால் உங்களுக்கு விரைவில் உங்களுக்கு பொருத்தமான வரன் நிச்சயமாக அமையும். வாழ்த்துக்கள்.